ராஜேஷ் சிறுவயது முதலே நகரத்தில் வளர்ந்தவன். ஒரு முறை தனது நண்பன் சோமுவை பார்ப்பதற்காக கிராமத்திற்கு சென்றான். இருவரும் மாலை வேளையில் அங்கிருந்த ஆற்றின் ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று ராஜேஷ் கால் தடுக்கி ஆற்றில் விழுந்தான். அவனுக்கு நீச்சல் தெரியாது. ஆற்றில் தத்தளிக்க ஆரம்பித்தான். எனக்கு நீச்சல் தெரியாது, உடனே என்னை காப்பாற்று என்று பதற்றத்தில் கத்தினான். சோமுவோ, நீயே உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும், எழுந்து நிற்க முயற்சி செய் என்றான். ராஜேஷ் அதற்கு, முட்டாள்தனமாக பேசாதே, எனக்கு நீச்சல் தெரியாது, என்னை காப்பாற்று என்று சொல்ல, மீண்டும் சோமு, நீ இருக்கின்ற இடம் ஆழமில்லாத இடம், காலை தரையில் ஊன்று, எல்லாம் சரியாகிவிடும் என்றான். ராஜேஷ் அதே போல செய்ய தண்ணீர் மார்பளவு மட்டுமே இருந்தது. பிரச்சனையும் நிவர்த்தி செய்யப்பட்டது. நாம் நம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை விவேகமாக அணுக நம்மை தயார்படுத்துவோம். அப்போதுதான் நமது பிரச்சனைகளுக்கான தீர்வை நாம் எடுக்க முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.